லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனலில் பார்க்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறுகிறேன். நான் ராகுகேது பயிற்சியை பற்றி, மேச ராசியில் ராகுகேது பயிற்சியை பற்றி பேச உள்ளேன். மே மாதம் 18ஆம் தேதி மேச ராசியில் ராகு பகவான், அதை பற்றி பேசுகிறேன். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அயன சயன போகத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு ராகுவும், ரோக ஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார். ராகு கேது பற்றிய சில வரிகள். ராகு கேதுகள் வந்து சகோதரர்கள். ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கொடுப்பாரும் இல்லை. ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள் இருந்தாலுமே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னன்னா, ராகு கேது எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த கிரகத்தின் ஆதிபத்தியம்தான் அவங்க வந்து அந்த வேலையை செய்யறாங்க. இப்ப வந்து அந்த வீட்டின் ஆதிபத்தியத்தை வந்து செய்யணும். உதாரணமா ஜனன காலத்துல வந்து ராகு வந்து மேசராசியில இருக்கிறாருன்னா அவர் வந்து மேசராசிக்கு உண்டான செவ்வாயின் ஆதிபத்தியத்தை எடுத்து அதனோட வழியில தான் செய்வாரு. அப்ப வந்து அறிவியல் பூர்வமாக டிஎன்ஏ பற்றி பேசணும்னா, நமது முன்னோர்களை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா ராகுகேது வந்து உதவுகிறது. ராகுகேது வந்து தகப்பனார் வம்சங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ராகு எங்க இருக்கிறாரோ அதை வச்சு பலன் சொல்லலாம். கேது பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தாயார் வம்சங்களை பத்தி எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை வச்சு நாம அதன் பலன் சொல்லலாம். அந்த வம்சத்தை தாயார் வம்சங்களை பற்றி பேசலாம். ராகு கேதுகள் வந்து பிதிர் தோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், வேலை வந்து வெளிநாட்டுல கிடைக்குமா, வெளியூர் போவாங்களா, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ராகு கேது கிரகங்களை வச்சு நம்ம வந்து பலன் சொல்லலாம். மேசராசிக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு ராகு வர்றனால பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், தொழில வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ராகு வந்து பிரம்மாண்டமானது. அதனால தொழில் வளர்ச்சி வந்து அபரிதமான வளர்ச்சியில ராகு வந்து நல்லது செய்வார். இவ்வளவு நாளா 12ஆம் இடத்துல இருந்து உறவுகளாலுமே செலவுகள் வந்து அதிகமாக இருந்தது. ஆனா இப்ப 11ஆம் இடத்துக்கு வரும்போது ராகு பகவான் வந்து நல்ல லாபத்தை கொடுப்பாரு, சேமித்து வைக்கிறதுக்கு வழிவகுப்பாரு. குடும்பத்துல வந்து மரியாதை புகழெல்லாம் கிடைக்கி பெரியவர்கள் ஆசி பெற்று அவங்களோட தரம் வந்து உயர நல்ல வழியில முன்னேறுவாங்க. அப்புறம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சானா நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல செய்திகள்லாம் வரும். லாபகரமான முதலீடு போட்டு செஞ்சானா உபரி வருமானமா நிரந்தரமா வர ஏற்பாடு செஞ்சுக்குவாங்க. சகோதர சகோதரிகளிடம் குறைகள் இருந்தானா அது வந்து பெருசுபடுத்தாத அனுசரிச்சு போவாங்க. முன்னாடி அவர்களை யாராவது ஏமாத்தி இருந்தாங்கன்னா இப்ப வந்து அவர்களை வந்து அவர் மன்னிச்சு ஏற்றுக்கொள்வாங்க. மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து ராகுகேது பயிற்சி மிக சாதகமாக இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல வந்து ஏழரை சனி நடக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து ராகுகேது பயிற்சி வந்து உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். செல்வ நிலை வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல ராகுகேது பயிற்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. வேலை செய்யற இடத்துல வந்து உயர் அதிகாரிகள் வந்து ஆதரவு தருவாங்க. இது அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்ல லாபமும் நல்ல செய்திகளும் வரும். அதே மாதிரி கேது பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. இவ்வளவு நாளா கொஞ்சம் நோய் நொடிகள், கடன், வம்பு வழக்கெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நாள் எத்தனை பிரச்சனையா இருந்தாலுமே அது வந்து சரியாயிரு. பூர்வ புண்ணியஸ்தானமான குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கேது பகவான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாரு. குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. ஆன்மீகம் பயணம் வந்து செய்வாங்க. மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து கோயிலா சுற்றுலா பயணம் எல்லாம் செய்வாங்க. குலதெய்வத்துக்கு போவாங்க. பூர நட்சத்திரக்காரங்க வந்து தொழில வந்து நல்ல வருமானம் கிடைக்கி அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அது நடக்கு. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மாணவர்களுக்கு வந்து படிப்பு வந்து நல்லா இருக்கு. வெளியூர் சென்று வெளிநாடு சென்று நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. பரிகாரம் வந்து ராகுவுக்கு வந்து காளகஸ்தி போனா நல்லது. அப்புறம் திருநாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் செய்யறது விசேஷம். பத்ரகாளி அம்மனை ராகு நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. கேது பகவானுக்கு வந்து விநாயகர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, சாஸ்தா வழிபாடு செய்யறது நல்லது. திருமுருகன்பூண்டியில் உள்ள கேது ஸ்தலத்துல ராகு நேரத்துல சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாலாபிஷேகம் செஞ்சா நல்ல இது கற்பக விநாயகரை வேண்டுறது ரொம்ப சிறப்பு. இவ்வளவு மேசராசிக்கு இவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலுமே அவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல கிரக நிலைகள் ராவும் கேதுவும் நல்ல இடத்தில் இருந்தால் அவருக்கு இன்னும் அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன். என் பெயர் சுலோச்சனா. என்னுடைய ஃபோன் நம்பர் 9944174745. வணக்கம், நன்றி.